பங்களாதேஷோட பிரைம் மினிஸ்டரை வந்துட்டு தூக்கு தண்டனை வந்து அறிவிச்சிட்டாங்க. என்னடா ஒரு பிரைம் மினிஸ்டருக்கே தூக்கு தண்டனை எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை விட இப்போ அவங்க எங்கே இருக்காங்க அப்படின்னா இந்தியாவில் தான் தலைமறைவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காகடா இவங்களுக்கு இது தூக்கு தண்டனை கொடுத்தாங்க அப்படின்னா வந்து இவங்க வந்து போன வருஷம் 2024இல் இவங்களுக்கு எதிராக நிறைய போராட்டம், அதுவும் குறிப்பாக இளைஞர்கள்லாம் போராட்டம் பண்ணும்போது வந்து அந்த போராட்டக்காரர்களையும் தடுத்து நிறுத்த வேண்டும், ஒழிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அவங்களுக்கெல்லாம் கில்லிங் ஸ்ட்ரைக்குக்கு வந்து பர்மிஷன்லாம் கொடுத்துருக்காங்க, போலீஸை வச்சோ மிலிட்ரி வச்சோ. ஸோ வந்து அதே மாதிரி ட்ரோன் அட்டாக்லாம் கூட பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து பல பேர் இறந்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த கொலைகளுக்கெல்லாம் காரணம் வந்து இவங்க தான், இவங்களுக்கு வந்து மரண தண்டனை கொடுக்கணும், no one is above the law அப்படின்னு சொல்லி இப்போ வந்து இவங்களுக்கு மரண தண்டனை அந்த கோர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இவங்களோட ஆதரவாளர்கள்லாம் என்ன சொல்கிறாங்க வழக்கம் போல் அப்படின்னா வந்து இது வந்து ஒரு பொலிட்டிக்கல் அட்டாக்கு, இது வந்து இவங்க ஒரு பொலிட்டிக்கல் விக்டிம், இவங்க தான் பாவம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போது இந்தியா வந்து இவங்களை ப்ரொடெக்ட் பண்ணுது அப்படின்னு ஒரு ரூமர் இருக்குது. ஆனால் லைக் இந்தியாவில் தான் தலைமறைவாக இருக்கணும் பேசப்படுது. இந்தியாவோட அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட் என்ன அப்படின்னா வந்து பொத்தம் பொதுவாக வழக்கம் போல் ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒன்று சொல்லியிருக்காங்க. பங்களாதேஷில் வந்து அமைதி நிலவணும், மக்கள்லாம் வந்து கொஞ்சம் நிம்மதியாக இருக்கணும் அப்படின்னு நாங்கள் ஆசைப்படுறோம், அதுதான் இந்தியாவோட விருப்பம் அப்படின்னு ஒரு டிப்ளமேட்டிக்காக ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காங்க. இப்போது என்னோட கேள்வி என்ன அப்படின்னா, இவங்க இதை பண்ணாங்களா இல்லையா நமக்கு தெரியாது. ஆனால் பக்கத்து நாட்டுக்காரங்களில் பக்கத்து நாட்டுலேருந்து ஒரு பிரைம் மினிஸ்டரை நம்ம காப்பாற்றும் பொழுது சொந்த நாட்டில் இருக்கிற தமிழ்நாடு மீனவர்களை ஏன் வந்து நம்ம கண்டுக்க மாட்டோம்? ஏன்னா அவன் ஹிந்திக்காரன், நம்ம தமிழ்காரன். அவனை வந்து நம்மளே பக்கத்துக்கு பங்களாதேஷை கூட அவன் காப்பாற்றுவான், பங்களாதேஷோட பிரைம் மினிஸ்டரை கூட அவன் காப்பாற்றுவான். ஆனால் நம்மளை வந்து ஒரு வேற ஒரு நாட்டுக்காரனாக தான் அவன் பார்க்குறான். And by that I mean like the rulers. So I think yeah, இது இந்த டாபிக். ஸோ இப்போ கூட ரீசெண்டாக 35 பேரை வந்து இது பண்ணியிருந்தாங்கல்ல, லைக் அரெஸ்ட் பண்ணிட்டு கூட்டிகிட்டு போயிருந்தாங்க. அடிக்கடி வந்து அவங்க ஒரு பதட்டத்திலே வாழ வேண்டியதாக இருக்குது. அந்த ஃபேமிலி நிலைமை யோசிச்சு பாருங்களேன். சில சமயம் வந்து சுட்டு கொன்னுடுறாங்க, சில சமயம் அடிக்கடி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டு திரும்பி எடுத்துகிட்டு வந்து விடுறாங்க. அப்போ அந்த ஃபேமிலியோட மனநிலை யோசிச்சு பாருங்களேன். கண்டினியூஸாக ஒரு பயத்திலே தான் வாழணும். இப்போ போகிறாங்களே மீன் பிடிக்க, அவங்க திரும்பி வருவாங்களா மாட்டாங்களா, பிடிச்சிட்டு போயிட்டாங்களே என்ன பண்ணிடுவாங்க அவங்கள அப்படின்ற ஒரு பதட்ட நிலையிலே தான் அவங்க வந்து அவங்களோட லைஃப் ஃபுல்லாகவே அவங்க வாழணும். ஸோ அது அந்த அவங்களுக்கு அந்த அந்த தாய்மார்களுக்கும் அந்த மனைவிகளுக்கும் அவங்களுக்கு வந்து ஒரு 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 தைரியமாக இருக்கணும், ஒரு நிம்மதி வேணும் அப்படின்னா வந்து அவங்களுக்கு நம்ம நாடு நம்மளை கைவிடாதுப்பா, நம்ம நாடு ஸ்ட்ராங்காக இருக்குது, நமக்காக இருக்குது அப்படின்ற ஒரு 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 ஃபீல் வரணும். அதுக்கு ஒரு தமிழன் வந்து ஒரு பிரைம் மினிஸ்டராக மாறணும் இந்தியாவுக்கு. இல்லை அட்லீஸ்ட் தமிழன் வந்து சீஃப் மினிஸ்டராக வந்து இதெல்லாம் எதிர்த்து ஸ்ட்ராங்காக சென்ட்ரலில் சண்டை போடணும்.